Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது பதிவுத்துறை சார்பில் இருந்து ஒரு முக்கியமான சுற்றறிக்கை, பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதமான ஒரு சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒருத்தர்கிட்டருந்து ஒரு நிலமாகவோ அல்லது வீடாகவோ ஒரு சொத்து நம்ம வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை பத்திரம் பதிவு பண்ணணும். அதுக்கு பேர் வந்து கிரைய பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிரைய பத்திர பதிவுக்கு எவ்வளோ சார்ஜஸ் அப்படின்னா ஸ்டாம்ப் டியூட்டி சார்ஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முத்திரைத்தாள் கட்டணம் வந்து ஏழு சதவீதம், தென் பதிவு கட்டணம் registration சார்ஜஸ் ரெண்டு சதவீதம், மொத்தமாக ஒம்பது சதவீதம் நம்ம தமிழக அரசுக்கு செலுத்தி தான் நம்ம வந்து அந்த கிரைய பத்திரப்பதிவு பண்ணணும். இன்கேஸ் இப்போ வந்து கிரையம் முடிஞ்சிருச்சு, பத்திரப்பதிவு வந்து இன்னொரு பேருக்கு மாறிடுச்சு. மாறினதுக்கு அப்புறமா ஏதோ ஒரு சூழ்நிலையில ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பேசி, அதாவது அந்த சொத்தை விற்றவங்க அதுக்கப்புறம் வாங்கினவங்க ரெண்டு பேருமே மியூச்சுவலாக பேசி இந்த கிரைய பத்திரத்தை வந்து ரத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி மியூச்சுவலாக பேசிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ பத்திரப்பதிவுக்கு போகிறாங்க. அவங்க அங்கே போயிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ரத்து ஆவணம் பதிவு பண்ணி கொடுங்க, இந்த கிரையை வந்து ரத்து பண்ணணும், ரத்து ஆவணம் பதிவு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் வாங்குவாங்க. ஐம்பது ரூபா காசு ஃபீஸ் வாங்கிக்கிட்டு ரத்து ஆவணத்தை வந்து பதிவு பண்ணி கொடுப்பாங்க. அப்படி பதிவு பண்ணி கொடுக்கும்போது அந்த ரத்து ஆவணத்துல வந்து பதிவுத்துறை சார்பில் இருந்து ஒரு சீல் வைப்பாங்க, ஒரு முத்திரை குத்துவாங்க. அந்த முத்திரையில என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த ரத்து ஆவணத்தின் மூலம் உரிமை மாற்றம் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சீல் குத்திடுவாங்க. எவ்வளவு சார்ஜஸ் ஐம்பது ரூபா வாங்கிட்டு ரத்து ஆவணம் பதிவு பண்ணிட்டு அந்த ரத்து ஆவணத்துல இந்த ரத்து ஆவணத்தின் மூலம் உரிமை மாற்றம் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சீல் குத்திடுவாங்க. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சொத்து யார் பேர்ல கடைசியா ரெஜிஸ்டர் பண்ணாங்களோ அவங்களுடைய பேர்லயே தான் இருக்கும். அந்த கிரைய பத்திரம் கடைசியா வாங்கினாங்க பார்த்தீங்களா, ரெஜிஸ்டர் பண்ணாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுடைய பேர்லயே தான் அந்த சொத்து இருக்கும். விற்றவங்களுடைய பேருக்கு மாறாது. ஏன்னா இந்த ரத்து ஆவணத்தின் மூலம் உரிமை மாற்றம் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு சீல்ல வந்து குத்திடுறாங்க. ஸோ இதனால வந்து பொதுமக்களுக்கு ரொம்பவே ஒரு கஷ்டமா இருந்தது. ஏன் அப்படின்னா மறுபடியும் அந்த வித்தவங்களுடைய பேருக்கு அந்த சொத்தை மாத்தணும் அப்படின்னா மறுபடியும் அந்த ஸ்டாம்ப் டியூட்டி சார்ஜஸ் ஏழு பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் பதிவு கட்டணம் registration சார்ஜஸ் ரெண்டு பர்சன்டேஜ், ஸோ மறுபடியும் வந்து ஒன்பது பர்சன்டேஜ் கட்டி தான் அந்த கிரைய பத்திரத்தை அவங்களுடைய பேருக்கு மாற்ற முடியும். யாருடைய பேருக்கு? வித்தவங்களுடைய பேருக்கு மறுபடியும் மாற்றணும். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நம்ம செலுத்த வேண்டிய தொகை அதிகமாக இருந்தது. இப்போ பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்குறாங்க அப்படின்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கிரைய பத்திரத்துக்கு ஒன்பது சதவீதம் கட்டியிருப்பாங்க. மறுபடியும் ஒன்பது சதவீதம் கட்டி தான் இன்னொருத்தருடைய பேருக்கு, அதாவது வித்தவங்களுடைய பேருக்கு அதை மாற்ற முடியும். ஏன்னா ரத்து ஆவணத்துல தான் தெளிவாக அந்த சீல் குத்திடுறாங்க, அந்த ரத்து ஆவணத்தின் மூலம் உரிமை மாற்றம் ஏற்படாது அப்படின்னு. ஸோ இப்போ இதில் தான் ஒரு சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இனிமேல் அந்த இந்த ரத்து ஆவணத்தின் மூலம் உரிமை மாற்றம் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி சீல் வந்து குத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ரத்து ஆவணத்தினுடைய பதிவு கட்டணத்தை கொஞ்சம் உயர்த்தி இருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமா என்ன ஆகுதுன்னா, அந்த சீல் குத்தாதனால யார் வந்து அந்த சொத்தை வித்தாங்களோ அந்த ரத்து ஆவணம் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் மீண்டும் அந்த சொத்து அந்த வித்தவங்களுடைய பேருக்கே வந்துருது. நம்ம எக்ஸ்ட்ரா செலுத்த வேண்டிய அந்த ஒன்பது சதவீதமான தொகையை வந்து தமிழக அரசுக்கு செலுத்த தேவையில்லை. ஸோ இது ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது சம்பந்தமான அந்த சுற்றறிக்கை பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுல கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது சார்ஜஸ் இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ இருந்ததுன்னா ஐம்பது ரூபா இருந்தது, ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ப்ரீ அமெண்டட் ஆர்டிகல் பதினேழு. ஸோ இதுக்கு முன்னாடி ரத்து ஆவணம் பதிவு பண்ணணும் அப்படின்னா ஐம்பது ரூபா சார்ஜஸ் பே பண்ணணும். பட் இதுக்கப்புறமா ஆயிரம் ரூபாய் வந்து நம்ம சார்ஜஸ் பே பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிவைஸ் பண்ணியிருக்காங்க ஆர்டிகல் பதினேழுல. அதன் அந்த அமெண்ட்மெண்ட் படி ரத்து ஆவணம் பதிவு பண்றதுக்கு ஆயிரம் ரூபாய் நம்ம செலுத்தி ஆகணும். அதுல பதினேழாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி உரிமை மாற்றம், இந்த ரத்து ஆவணம் மூலம் உரிமை மாற்றம் ஏற்படாது அப்படிங்கிற சீல் வந்து குத்தணும் அப்படின்னு சொல்லி பதினேழாவது பாயிண்ட்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ அமெண்ட்மெண்ட் புதுசாக வந்திருக்கிறதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சீல் வந்து குத்தக்கூடாது, ரத்து ஆவணம் மூலம் உரிமை மாற்றம் ஏற்படாது அப்படிங்கிற சீல் குத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, அந்த சொத்தை வந்து யார் வித்தாங்க, இப்போ நிலமோ வீடோ வந்து யார் வித்தாங்களோ அவங்களுடைய பேருக்கு அந்த கிரைய பத்திரம் ஆட்டோமேட்டிக்காவே மாறிடும். எக்ஸ்ட்ரா நம்ம ஒன்பது பர்சன்டேஜ் கட்ட தேவையில்லை. பட் ஒரே விஷயம் என்னன்னா, அந்த ரத்து ஆவணத்தினுடைய பதிவு கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறாங்க, ஐம்பது ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் ஆக்கியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த சர்க்குலரு. இந்த சர்க்குலருக்கான பிடிஎஃப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இது போன்ற பல தகவல் வந்து நம்ம சேனலில் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.